நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம கடந்த 2 வீடியோவில் வந்து தாராபலம் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். சரிங்களா? இந்த வீடியோவிலும் வந்து தாராபலம் அப்படிங்கிற தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஜென்ம நட்சத்திரம், நம்ம பிறந்த நட்சத்திரம் தான் வந்து ஜென்ம நட்சத்திரம். சரிங்களா? நம்ம பிறக்கும்போது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் வந்து பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரோ அதுதான் நம்மளுக்கு இந்த ஜென்ம நட்சத்திரமாக வந்து அமையும். சரிங்களா? அதனால் வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த 27 நட்சத்திரங்கள் வந்து சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்தின் மேல் எந்த ராசியில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறாரோ அந்த நட்சத்திரம் தான் வந்து ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தை 27 ஜென்ம நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு வந்து எந்தெந்த நட்சத்திரங்கள் தாராபலமாக அமையும் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட விளக்கம். அதில் வந்து ஃபஸ்ட்டு 9 நட்சத்திரங்களுக்கு இந்த அட்டவணையில் இருக்குது. சரிங்களா? அந்த வகையில் வந்து ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் வந்து 14 14 நட்சத்திரங்கள் தான் வந்து தாராபலமாக அமையும். அதில் வந்து 22வது நட்சத்திரம், ஒரு ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து வைநாசிகமாக வரும். வைநாசிகம் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதன் கூட்டுத்தொகை 4 இருந்தாலுமே 22ஓட கூட்டுத்தொகை வந்து 4. அதாவது ஒரு ஜென்ம நட்சத்திரத்துக்கு வந்து 22வது நட்சத்திரம் வந்து வைநாசிக நட்சத்திரம். அது தவிர்க்கப்பட வேண்டிய நட்சத்திரம். ஏன் என்றால் 22 அப்படிங்கிறது அதன் கூட்டுத்தொகை 4 இருந்தாலுமே அது வைநாசிகம் அப்படிங்கிற அந்தஸ்தை பெறும். வைநாசிகம் அப்படிங்கிறது வந்து அழிவுக்கு வழிவகுக்கும். ஃபஸ்ட்டு சேமத்தாரை 22 கூட்டத்தொகை 4 அப்படிங்கிறனால அது சேமமாக இருக்கிற மாதிரி வெளிப்பட்டு இறுதியில் டோட்டலாக அழிக்க பார்க்கும். அதுதான் வந்து வைநாசிகத்தின் இயல்பு. அதனால் அந்த வைநாசிகத்தை வந்து தவிர்த்து விட்டு தான் நான் வந்து இந்த அட்டவணை தயார் செய்திருக்கிறேன். 27 நட்சத்திரங்களுக்குமே வந்து அந்த வைநாசிகம் அப்படிங்கிறத நான் தவிர்த்துருவேன். சரிங்களா? அந்த வகையில் 14 14 நட்சத்திரங்கள் வந்து தாராபலமாக அமையும். சரிங்களா? இந்த வீடியோ தெரியாதவங்க இதை கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்லா தெரியும். சரிங்களா? அதாவது வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து ஒற்றைப்படை எண்களை நான் வச்சுங்க. ஒற்றைப்படை எண்களை வந்து தவிர்க்கணும். அதாவது 1 அப்படிங்கிற ஜென்மத்தாரை, 3 அப்படிங்கிறது வந்து விபத்து தாரை, 5 அப்படிங்கிறது பிரத்யேக தாரை, 7 அப்படிங்கிறது வந்து வதைத்தாரை. சரிங்களா? அதை தவிர்த்திடணும். 9 அப்படிங்கிறத வந்து பாதி நன்மை பாதி தீமை செய்யும். அதனால் 9 சேர்த்துக்கலாம்.
அதனால் 1 3 5 7 இந்த நட்சத்திரங்களை வந்து தவிர்க்கணும். சரிங்களா? இதன் கூட்டுத்தொகை அப்படிங்கிறது இந்த எண்ணிக்கையில் வந்ததுன்னா இவைகளை தவிர்த்திடணும். அதை ஒற்றைப்படியாக வரக்கூடிய 2 4 6 8 வந்து நன்மையான நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். கூட வந்து 9 அப்படிங்கிறத மட்டும் சேர்த்துக்கலாம். அது நன்மை தீமை அப்படிங்கிற ரெண்டு கலந்து செய்யும். அதனால் அதையும் சேர்த்துக்கலாம். சரிங்களா? 9 அப்படிங்கிறது சமமாக இருக்கும். 2 4 6 8 9 நன்மை, 1 3 5 7 அப்படிங்கிற தீமை அப்படிங்கிறத நாம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் 9 நட்சத்திரங்களுக்கு நம்ம வந்து ஏதாவது நன்மைகளை கொடுக்க அப்படிங்கிற நான் விளக்க போகிறேன். சரிங்களா? ஓகேங்க மிஸ், நன்றிங்க. Thank you.